சிந்திக்காதே, செய். இதுதான் உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் ஒரு வரி. இந்த உலகத்தில் பலர் கனவுகள் காண்கிறார்கள், பலர் திட்டமிடுகிறார்கள். ஆனால் மிகக் குறைவானவர்கள்தான் ஆரம்பிக்கிறார்கள். ஆரம்பித்தவர்கள்தான் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் மாற்றத்தை உருவாக்குகிறார்கள். நீயும் அதில் ஒருவனாகலாம். ஆனால் முதலில் நீ செய்ய வேண்டியது ஒன்று, அதிகம் சிந்திப்பதை நிறுத்து. நீ கவனித்திருக்கிறாயா? ஒவ்வொரு முறையும் நாம் ஏதாவது பெரிய காரியம் செய்ய நினைக்கும்போது நம்முள் ஒரு குரல் எழுகிறது. நான் இதை செய்ய முடியுமா? இது சரியான நேரமா? மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள்? அந்த குரல்தான் நம்மை தடுத்துக் கொள்கிறது. அந்த குரல் பயத்தின் குரல். ஆனால் மற்றொரு குரல் உன்னுள் ஒலிகிறது, சிறியதாக, அமைதியாக. செய், முயன்று பாரு. அந்த குரல்தான் உன் உள்ளத்தின் உண்மை. அந்த குரல்தான் உன் ஆற்றல். சிந்தனை உனக்கு வழிகாட்டும். ஆனால் அதில் நீ சிக்கிக் கொண்டால் அது உன்னை அடைத்துவிடும். சிந்தனை ஒரு விதை மாதிரி. ஆனால் செயல்தான் அந்த விதையை முளைக்க வைக்கும் நீர். நீ எத்தனை விதைகளை வைத்திருந்தாலும் நீ தண்ணீர் ஊற்றவில்லை என்றால் அவை எப்போதும் மண்ணில் புதைந்து போய்விடும். அதுபோல் நீ எத்தனை யோசனைகள் வைத்திருந்தாலும் அவற்றை செயலில் மாற்றவில்லை என்றால் அவை வெறும் கனவாகவே இருக்கும். நீ ஒரு நாள் காலை எழுந்து சூரியனைப் பாரு. அவன் ஒவ்வொரு நாளும் அதே நேரத்தில் எழுகிறான். அவனுக்கு சிந்தனை இல்லை, அவனுக்கு பயமில்லை, அவனுக்கு சந்தேகமில்லை. அவன் செய்யும் ஒன்று ஒளி. நீயும் அதுபோல் உன் வாழ்க்கையில் ஒளியாக வேண்டுமென்றால் நீ தொடங்க வேண்டும். எந்த ஒரு சிறிய படியாக இருந்தாலும் தொடங்கு. நீ ஒரு புத்தகம் எழுத வேண்டும் என்று நினைக்கிறாயா? கையில் பேனா எடு. நீ ஒரு வியாபாரம் தொடங்க நினைக்கிறாயா? முதல் அழைப்பை செய். நீ உடல் சுறுசுறுப்பாக இருக்க நினைக்கிறாயா? கதவை திறந்து வெளியில் ஓடு. முதல் படி எப்போதும் சிறியதுதான். ஆனால் அதுவே மிகப்பெரிய மாற்றத்தின் தொடக்கம். நாம் எப்போதும் சரியான நேரம் காத்திருக்கிறோம். ஆனால் உண்மையில் சரியான நேரம் என்பது நீ ஆரம்பிக்கும் தருணம்தான். ஏனென்றால் அந்த தருணத்தில்தான் வாழ்க்கை உன்னை கேட்க ஆரம்பிக்கும். நீ செயல் செய்யும்போதே பிரபஞ்சம் உனக்காக திறந்துவிடும். யோசித்துக் கொண்டே இருந்தால் வாழ்க்கை உன்னை கடந்து செல்கிறது. நீயும் உன் மனதையும் கேள். எத்தனை முறை நீ நல்ல விஷயங்களை யோசித்தாய், ஆனால் அதை செய்யவில்லை? அந்த நாளை செய்வேன் என்ற சொல் எத்தனை முறை உன்னை கடந்துவிட்டது?
நாளை என்பது ஒருபோதும் வராத ஒரு நாள். இன்றுதான் உனக்கு கிடைத்த ஒரே நாள். அந்த நாளை செயலில் மாற்று. நீ ஒரு மலை ஏற வேண்டுமென்றால் உன் கண்கள் சிகரத்தை நோக்கி இருக்கட்டும். ஆனால் உன் கால்கள் நிலத்தை தொடட்டும். ஒரே ஒரு அடி வைக்கும்போது நீ சிகரத்தை நோக்கி நகர்கிறாய். ஒவ்வொரு செயலும் ஒரு முன்னேற்றம்தான், எவ்வளவு மெதுவாக இருந்தாலும். மனம் சொல்வது இது மெதுவாக இருக்கிறது என்று. ஆனால் உண்மை என்னவென்றால் மெதுவாக செல்வதும் முன்னேற்றம்தான். நிற்பதுதான் தோல்வி. நீ பயப்படுகிறாயா? அப்படியென்றால் அதை செய். பயம் இருக்கிறது என்பதற்கே அர்த்தம் அது உனக்கு முக்கியமானது. பயம் ஒரு சின்னம். நீ வாழ்கிறாய், நீ வளர விரும்புகிறாய், நீ மாற்றம் தேடுகிறாய். அந்த பயத்தை நம்பு, அதை கடந்து செல். நீ ஒரு படி எடுத்து வைத்தவுடன் அந்த பயம் மறையும். மனம் எப்போதும் சொல்லும், இன்னும் தயாரில்லை. ஆனால் யாரும் ஒருபோதும் முழுமையாக தயார் இருப்பதில்லை. செயல்தான் உன்னை தயாராக்கும். நீ ஆரம்பிக்கும்போது உன் மனம் குழப்பமாக இருக்கும். ஆனால் நீ தொடரும்போது தெளிவு வரும். செயல் மூலம்தான் தெளிவு கிடைக்கும், சிந்தனை மூலம் அல்ல. நீயே உன்னை கேள், என் வாழ்க்கை என்னால் உருவாக்கப்பட வேண்டுமா அல்லது என் சிந்தனையால் அடக்கப்பட வேண்டுமா? நீ உன் கனவுகளை நிஜமாக்க விரும்புகிறாய் என்றால் ஒரு நாள் கூட காத்திருக்காதே. சிந்திக்காமல் செய், பயப்படாமல் செய், நம்பிக்கையோடு செய். ஒவ்வொரு முறை நீ செயல் செய்யும் போது உன் உள்ளத்தில் ஒரு சிறிய குரல் சொல்வது கேட்கும், நான் முடியும். அந்த குரலை வலுப்படுத்து. ஒவ்வொரு நாளும் சிறிய செயல், அதுவே பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஒரு நாள் நீ பின்னோக்கி பார்த்தால் நீ நினைப்பாய், நான் யோசித்தது அல்ல, நான் செய்ததுதான் என்னை இங்கு கொண்டு வந்தது. அதற்காக இன்று ஆரம்பி. இப்போதே ஆரம்பி. சிந்திக்காதே, செய். பயம். அந்த ஒரு சொல் எத்தனை பேரின் வாழ்க்கையையும் நிறுத்தி வைத்திருக்கிறது என்று நீ யோசித்திருக்கிறாயா? பயம் ஒரு கண்ணுக்குத் தெரியாத சங்கிலி மாதிரி. அது உன்னை கட்டிவிடும். ஆனால் நீ அந்த சங்கிலியை நம்பினால் மட்டுமே அது வலிமையடையும். பயம் உண்மையில் உன்னை தடுக்காது. நீ அதை நம்பும் போதே அது சக்தி பெறும். நாம் எல்லோரும் ஏதோ ஒன்றைக் கண்டு பயப்படுகிறோம். தோல்வியை, விமர்சனத்தை, மற்றவர்கள் என்ன சொல்வார்கள் என்பதை, சில சமயம் நம்மையே. ஆனால் உண்மை என்னவென்றால் பயம் ஒரு நிழல் மாதிரிதான். நீ அந்த நிழலை நோக்கி ஓடினால் அது பெரிதாகத் தோன்றும். நீ ஒளியை நோக்கி நடந்தால் அது மறைந்துவிடும். அந்த ஒளி உன் செயல்தான். சிந்தனை உனக்கு பயம் உருவாக்கும், செயல் உனக்கு நம்பிக்கை தரும். நீ ஒரு காரியத்தை செய்யாமல் நின்று சிந்திக்கிறாய் என்றால் உன் மனம் அங்கே ஒரு மலை மாதிரி பிரச்சனையை உருவாக்கும். ஆனால் நீ அந்த காரியத்தைச் செய்யத் தொடங்கினால் அந்த மலை ஒரு சிறிய கல்லாக மாறிவிடும். நீ பார்க்காமல் இருந்தவரை அது பெரியதாகத் தோன்றும். ஆனால் நீ செயல் செய்யும்போது உண்மையை காண்பாய். அது உன்னால் வெல்லக்கூடிய ஒன்றுதான். நாம் எப்போதும் நான் இன்னும் தயாரில்லை என்று சொல்வோம். ஆனால் உண்மையில் யாரும் தயாராக மாட்டார்கள். செயல்தான் நம்மை தயாராக்கும். நீ கடலில் நீந்த கற்றுக்கொள்ள முடியாது கடற்கரை மீது நின்று கொண்டே. நீ கடலுக்குள் குதிக்க வேண்டும். அப்போதுதான் நீ தண்ணீரின் உண்மையை உணர்வாய். அதுபோல வாழ்க்கையும் செயலில் மூழ்கும்போதுதான் அது எப்படி இயங்குகிறது என்று தெரியும். சில நேரம் நீ செய்யும் முயற்சி தோல்வியாகலாம். ஆனால் நினைச்சு பாரு, அந்த தோல்வியும் ஒரு பாடம்தான். செயல் செய்கிறவன் மட்டுமே தோல்வி அடைவான். ஆனால் செயல் செய்கிறவன் தான் வளர்வான். தோல்வி என்பது உனக்கு ஒரு பாதை காட்டும் வரைபடம் மாதிரி. அது உனக்கு சொல்கிறது, இந்த வழி சரியல்ல, இன்னொரு வழி முயற்சி செய். நீ அதை கேட்காமல் விட்டால் நீ ஒரே இடத்தில் நின்று விடுவாய். அதை கேட்டு முன்னேறினால் நீ வெற்றி நோக்கி நகர்வாய். மனம் ஒரு கூண்டை மாதிரி. அதில் சிந்தனை என்பது சிறகுகளை வெட்டும் கயிறு. செயல்தான் அந்த கூண்டை திறக்கும் சாவி. நீ சிந்தனையில் அடைந்து போனால் உன் வாழ்க்கை அந்த கூண்டுக்குள் சிறைப்பட்ட பறவையைப் போல ஆகிவிடும். ஆனால் நீ செயல் செய்ய ஆரம்பித்தால் அந்த பறவை பறக்கத் தொடங்கும். நம்பிக்கையை வளர்ப்பது என்பது சிந்தனையில் அல்ல, செயலில்தான் நிகழும். ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய செயல் செய்து பாரு. ஒரு பக்கம் எழுதுவது, ஒரு ஓட்டம் போவது, ஒரு அழைப்பு செய்வது, ஒரு புது விஷயம் கற்றுக்கொள்வது. சிறிய செயல்களே பெரிய நம்பிக்கையின் அடித்தளம். அந்த நம்பிக்கைதான் உன் வாழ்க்கையின் சக்தி. உன்னை யாரும் நம்பவில்லை என்றாலும் நீ உன்னை நம்பு. உன் செயல் உன்னை உலகத்துக்கு நிரூபிக்கும். சில சமயம் மக்கள் உன்னை கேலி செய்வார்கள், இது முடியாது என்று சொல்வார்கள். அப்போது சிரித்துவிடு. அவர்களுக்கு காண்பி, சொற்களால் அல்ல, செயலால். நீ ஒரு நாள் உன் முடிவுகளால் பேசுவாய். உன் செயல் அவர்கள் சந்தேகத்தை மௌனமாக்கும். நீ பார்க்கும் ஒவ்வொரு வெற்றியும் ஒரு நாள் தோல்வியிலிருந்து பிறந்ததுதான். ஒவ்வொரு வெற்றி பெற்றவரும் ஒரு முறை நான் முடியுமா என்ற கேள்வியுடன் இருந்தார். அந்த சந்தேகத்தையும் அந்த பயத்தையும் மீறி அவர்கள் செயல் செய்தார்கள். அதுதான் வேறுபாடு. யோசிக்கும் மனிதர் நிற்கிறார், செயல் செய்கிற மனிதர் முன்னேறுகிறார். நீ உன் வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறாயா?
அப்படியென்றால் இன்று உன் செயலின் அடையாளம் ஒன்றை உருவாக்கு. அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் முக்கியமில்லை. அது உன் மனதில் சொல்லும், நான் ஆரம்பித்து விட்டேன். அந்த ஒரு அடியுடன் எல்லாம் தொடங்கும். மனம் உனக்கு தடைகள் காட்டும், செயல் உனக்கு வழிகள் காட்டும். மனம் உனக்கு சந்தேகங்களை உருவாக்கும், செயல் உனக்கு பதில்களை வழங்கும். மனம் உன்னை நிலைத்து வைக்கும், செயல் உன்னை உயிரோடு வைத்திருக்கும். பயம் ஒரு மாயைதான். நீ செயல் செய்தால் அது கரைந்துவிடும். நம்பிக்கை ஒரு ஒளி, நீ செயல் செய்தால் அது பிரகாசிக்கும். வெற்றி ஒரு பாதை, நீ செயல் செய்தால் அது விரியும். அதனால் நினைவில் கொள், சிந்தனை உனக்கு திசை, செயல் உனக்கு உயிர். நீ எப்போதும் சிந்தனையில் இருப்பாய் என்றால் உன் வாழ்க்கை கனவில் முடிந்துவிடும். ஆனால் நீ செயலில் இருப்பாய் என்றால் உன் கனவு நிஜமாக மாறும். இப்போது உன்னை கேள், நீ சிந்திப்பவனா செய்பவனா? உன் பதில் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். இப்போதே முடிவு செய், சிந்திக்காதே, செய். சுய ஒழுக்கம், அதுதான் செயலை உயிரோடு வைத்திருக்கும் சக்தி. ஒரு நாள் நீ உன் கனவுக்காக உற்சாகத்துடன் எழுந்திருக்கலாம். அடுத்த நாள் அந்த உற்சாகம் குறைந்திருக்கலாம். மூன்றாம் நாளில் மனம் சொல்லலாம், இன்று ஓய்வெடுக்கலாம். அந்த நேரத்தில்தான் உன் உண்மையான வலிமை வெளிப்படும். சுய ஒழுக்கம் என்பது உற்சாகமில்லாத நாட்களிலும் செயல் செய்யும் திறன். நீ எத்தனை பேரை பார்த்திருக்கிறாய்? தொடங்குகிறார்கள், ஆனால் முடிக்கவில்லை. அவர்கள் துவக்கத்தில் தீ போலிருக்கும், ஆனால் அந்த தீ விரைவில் அணைந்து விடுகிறது. ஏனென்றால் அவர்கள் உற்சாகத்தை நம்புகிறார்கள், ஆனால் ஒழுக்கத்தை வளர்க்கவில்லை. உற்சாகம் தற்காலிகம், ஆனால் ஒழுக்கம் நிலையானது. நீ ஒழுக்கத்தை உருவாக்கினால் செயல் தானாக நடக்கும். நீ உன் மனதுடன் ஒரு உடன்படிக்கை செய்ய வேண்டும். நான் செயல் செய்வேன், என்னுடைய மனநிலையை பொருட்படுத்தாமல். ஒழுக்கம் என்பது உன்னை கட்டுப்படுத்துவது அல்ல, உன்னுள் உள்ள சீரற்ற தன்மையை அடக்கி உன் இலக்கை நோக்கி நகர வைப்பது. நீ உன் வாழ்க்கையை நம்பி செயல் செய்ய விரும்பினால் நீ உன்னையே ஒரு வழிகாட்டியாக்க வேண்டும். நேரம் உனக்காக காத்திருக்காது, நீயே நேரத்தை ஒழுங்குபடுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் சிறிய ஒரு செயல் செய்தால் அது நீண்ட காலத்தில் பெரும் விளைவுகளை உருவாக்கும். அது ஒரு விதை போல, இன்று சிறியது, நாளை மரமாகும். ஆனால் அதற்காக நீ தினமும் அதை நீரேற்றி பராமரிக்க வேண்டும். அதுவே ஒழுக்கம். நீ ஒரு மணி நேரம் ஒரு காரியத்திற்கு ஒதுக்குகிறாய் என்றால் அந்த ஒரு மணி நேரத்தில் முழுமையாக அதில் மூழ்கிவிடு.
மனதை சிதற விடாதே. சில நேரங்களில் நீ இது சலிப்பாக இருக்கிறது என்று நினைப்பாய். ஆனால் நினைச்சு பாரு, சலிப்பை கடந்து செயல் செய்யும் மனிதர்தான் வெற்றி காண்பார். சலிப்பு என்பது உன் மூளை வளர்ச்சியடையும் நேரம். அது புதிய பழக்கத்தை உருவாக்குகிறது. நேரம் அது எவருக்காகவும் நின்றதில்லை. அது எப்போதும் நகர்கிறது, அமைதியாக ஆனால் உறுதியுடன். நீ அதை வீணாக்குகிறாய் என்றால் அது உன்னை விட்டு தள்ளிச் செல்கிறது. நீ அதை மதிக்கிறாய் என்றால் அது உனக்காக வேலை செய்யும். நேரத்தை கட்டுப்படுத்த முடியாது, ஆனால் அதை நன்கு பயன்படுத்த முடியும். அதற்காக நீ தீர்மானிக்க வேண்டியது ஒன்று: என்னுடைய ஒவ்வொரு நாளும் ஒரு அர்த்தமுடையதாக இருக்க வேண்டும். நீ எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் உன் கனவுக்காக ஒரு பகுதியை ஒதுக்கு. 10 நிமிடம் மட்டும் போதும். அந்த 10 நிமிடம்தான் உன் வாழ்க்கையின் திசையை மாற்றும். அது உனக்கு சொல்லும், நான் செயலில் இருக்கிறேன். அந்த உணர்வு உனக்கு உற்சாகம் தரும். மனம் சில நேரங்களில் சோர்வடையும். அது சொல்வது, நாளை செய்வோம். அப்போது நினை, உன் இலக்கு உன்னிடம் காத்திருக்கிறது. அது நீ இப்போ செயல் செய்யும்போதுதான் அருகில் வருகிறது. நீ நிற்கிறாய் என்றால் அது தள்ளிச் செல்கிறது. அதனால் எந்த சூழ்நிலையிலும் செயல் செய்யும் பழக்கத்தை உருவாக்கு. நம்பிக்கையை நிலைநிறுத்துவது சுலபமல்ல. வாழ்க்கை சில சமயம் உன்னை சோதிக்கும். நீ முயற்சி செய்து தோல்வியடைவாய். நீ திட்டமிட்டு பலமுறை வீழ்வாய். அந்த நேரத்தில் மனம் உன்னை கேட்கும், இது எல்லாம் ஏன்? அப்போது நீ உனக்கு சொல்ல வேண்டியது, ஏனென்றால் நான் இன்னும் முடிவடையவில்லை. நீ தொடர்ந்து செயல் செய்யும் வரை உன் பயணம் முடிவடையாது. சில நேரம் வாழ்க்கை அமைதியாக இருக்கும், எந்த மாற்றமும் தெரியாது. நீ செயல் செய்கிறாய், ஆனால் விளைவு தெரியாது. அந்த நேரம்தான் மிக ஆபத்தானது. அப்போது பலர் நின்றுவிடுவார்கள். ஆனால் நினை, வேர் வளர்கிறது, அது வெளியே தெரியாது. அதுபோல் உன் முயற்சிகளும் உன் உள்ளத்தில் வளர்கின்றன. ஒரு நாள் அவை பழம் தரும். நீ காத்திருக்க வேண்டும். செயலில் நம்பிக்கையுடன். நீ உன் கனவை அடைய முயற்சி செய்கிறாய் என்றால் அது ஒரே நாளில் சாத்தியமாகாது. அது ஒரு நீண்ட பயணம். அந்த பயணத்தில் சோர்வும் வரும், சந்தேகமும் வரும். ஆனால் அவையெல்லாம் தற்காலிகம். உன் உறுதி நிலையானது என்றால் உன் வெற்றி நிச்சயம். ஒவ்வொரு நாளும் உன்னையே மீண்டும் நினைவூட்டு, நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் தெரிந்திருக்கிறேன்.
நான் செயல் செய்யப் போகிறேன். நான் ஒழுக்கமாக இருப்பேன். இந்த மூன்று வாக்கியங்கள் உன் வாழ்க்கையின் அடித்தளம் ஆகும். அவை உன்னை வழிநடத்தும், உன் பாதையை தெளிவாக்கும். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் உன் எதிர்காலத்தை வடிவமைக்கிறது. ஒவ்வொரு சிறிய பழக்கமும், ஒவ்வொரு நேர ஒழுங்கும், ஒவ்வொரு உறுதியும் அவை சேர்ந்து உன் வெற்றியின் வடிவத்தை உருவாக்கும். நீ இன்று தொடங்குகிறாய் என்றால் உன் நாளைய நாள் மாற்றமடையும். அதற்காக மீண்டும் நினை, சிந்திக்காதே, செய். தோல்வியை பொருட்படுத்தாதே, தொடர்ந்து செய். உற்சாகமில்லாத நாளிலும் செய். நம்பிக்கையுடன் செய். செயல்தான் உன் கனவின் சாவி. 4. தோல்வி. அந்தச் சொல் பலருக்கு பயத்தை உண்டாக்குகிறது. அது ஒரு முடிவு அல்ல, ஆனால் நம்மில் பலர் அதை முடிவாகவே எடுத்துக்கொள்கிறோம். தோல்வி என்பது உண்மையில் ஒரு வழிகாட்டி. அது உன்னிடம் சொல்லும், இந்த வழி அல்ல, இன்னொரு வழி முயற்சி செய். அது உன்னை நிறுத்துவதற்காக வரவில்லை, உன்னை சரியான பாதையில் செலுத்துவதற்காக வந்திருக்கிறது. நீ ஒரு குழந்தையாக இருந்தபோது நடந்தது நினைவில் இருக்கிறதா? நீ எத்தனை முறை விழுந்தாய், ஆனால் ஒவ்வொரு முறை எழுந்தாய். அப்பொழுது யாரும் நீ தோல்வியடைந்தாய் என்று சொல்லவில்லை. அவர்கள் சிரித்தார்கள், மீண்டும் முயற்சி செய் என்றார்கள். அதே உன்னுள்ளிருந்த ஆற்றல் இன்றும் இருக்கிறது. ஆனால் நீ வளர்ந்தபின் அந்த விழும் அனுபவத்தை தோல்வி என்று அழைக்க ஆரம்பித்தாய். உண்மையில் அது வளர்ச்சியின் ஒரு அத்தியாயம்தான். தோல்வி ஒரு தடை அல்ல, அது ஒரு பாடம். ஒவ்வொரு முறையும் நீ தோல்வியடையும் போது உனக்கு ஒரு புதிய அனுபவம் கிடைக்கும். அது உனக்கு கூறும் எதை மாற்ற வேண்டும், எப்படி மாற வேண்டும். அந்த அனுபவம் இல்லாமல் வெற்றி முழுமையடையாது. வெற்றி என்பது தோல்வியின் மேல் கட்டப்பட்ட ஒரு கோபுரம். ஒவ்வொரு தவறும் அந்த கோபுரத்தில் ஒரு கல்லாக இருக்கும். சில நேரம் தோல்வி உன்னை உடைத்து விடலாம். உன் நம்பிக்கை சிதறியதாகத் தோன்றலாம். அப்போது நீ அமைதியாக ஒரு நிமிஷம் எடுத்துக்கொள். உன்னையே கேள், நான் இங்கே வர எதற்காக ஆரம்பித்தேன்? அந்த கேள்வி உனக்கு உன் நோக்கை நினைவூட்டும். அது உன்னுள் உள்ள தீயை மீண்டும் ஏற்றும். வெற்றி என்பது ஒரு முறை முயற்சியில் கிடைப்பதில்லை. அது பலமுறை விழுந்து, பலமுறை எழுந்து, பலமுறை மீண்டும் முயற்சி செய்வதில்தான் உள்ளது. நீ யாரையும் வெற்றி பெற்றவராகக் காண்கிறாய் என்றால் அவர் பின்னால் 1000 தோல்விகள் இருக்கின்றன. ஆனால் அவர் நின்றுவிடவில்லை. அதுவே வித்தியாசம்.
தோல்வி அவரை நிறுத்தவில்லை, அவர் அதை ஆசிரியராக எடுத்துக்கொண்டார். சில சமயம் நீ உன் வாழ்க்கையிலெல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைப்பாய். எல்லா முயற்சிகளும் பயனில்லாமல் போனது போல தோன்றலாம். அந்த நேரத்தில் மனம் சொல்லும், விட்டுவிடு. ஆனால் நினைச்சு பாரு, நீ விட்டுவிட்டால்தான் அது உண்மையில் முடிவாகும். நீ மீண்டும் எழுந்தால் அது ஒரு புதிய தொடக்கமாகும். நீ உன் மனதை வெல்லும் வரை உலகம் உன்னை வெல்ல முடியாது. சோர்வு அது நம்மை நிறுத்த முயல்கிறது. உடல் சோர்வடையும், மனம் சோர்வடையும். அது இயல்புதான். ஆனால் சோர்விலிருந்து எழுவதுதான் வித்தியாசம். ஒரு சிறிய ஓய்வு எடுத்துக்கொள், ஆனால் முழுமையாக நிற்காதே. உன் இலக்கு உன்னை காத்திருக்கிறது. நீ ஒரு அடி வைக்காமல் இருந்தால் அந்த இலக்கு இன்னும் தூரமாகும். நீ ஒரு நாள் நினைப்பாய், எல்லோரும் முன்னேறுகிறார்கள், நான் மட்டும் பின்தங்கியிருக்கிறேன். அது தவறு அல்ல. ஒவ்வொருவருக்கும் அவரவர் நேரம் இருக்கிறது. ஒரு விதை மழைக்குப் பிறகு முளைக்கும். இன்னொரு விதை சூரியனின் சூட்டில்தான் வளர்கிறது. அதுபோல் உன் நேரம் வரும். அதுவரை செயல் செய்யத் தொடரு. சிந்தனை நிறுத்தாதே, ஆனால் செயல் நிறுத்துவது கூடாது. உன் பாதையை மற்றவர்கள் தீர்மானிக்கக் கூடாது. உன் வாழ்க்கை உனது. மற்றவர்கள் அவர்களின் எண்ணங்களை உன்னில் திணிக்கலாம். ஆனால் நீ யார் என்பதையும் உனக்கு என்ன வேண்டும் என்பதையும் நீயே அறிவாய். உன் பாதையை நீயே உருவாக்கு. அது சமமாக இருக்காது, அது சிக்கலாக இருக்கும். ஆனால் அது உன்னுடையது. அதுதான் முக்கியம். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் உன் வாழ்க்கையில் ஒரு தடம் வைக்கும். அது இன்று சிறியதாக இருந்தாலும் நாளை அது ஒரு அடையாளமாக மாறும். நீ முயற்சி செய்யும் ஒவ்வொரு நாளும் உன் எதிர்காலத்தை வடிவமைக்கிறது. சில நாட்கள் பிரகாசமாக இருக்கும், சில நாட்கள் இருட்டாக இருக்கும். ஆனால் நினை, இருட்டுதான் ஒளியின் அர்த்தத்தை காட்டுகிறது. இருட்டு இல்லாமல் ஒளியின் மதிப்பு இல்லை. அதனால் தோல்வியைக் கண்டு அஞ்சாதே. அதை வரவேற்று அதிலிருந்து கற்றுக்கொள். அது உன்னை குறைக்கவில்லை, அது உன்னை செதுக்குகிறது. நீ சிந்திக்காமல் செயல் செய்யும்போதே நீ உன் பயத்தை வெல்வாய். நீ உன் தோல்வியையும் வெல்வாய். நீ உன்னையே வெல்வாய். வாழ்க்கை ஒரு போட்டி அல்ல, அது ஒரு பயணம். உன்னுடன் நீ செய்யும் ஒரு உரையாடல். அந்த உரையாடலின் ஒவ்வொரு பதிலும் செயலில்தான் எழுதப்படுகிறது. நீ உன் கனவுகளைப் பற்றி பேசுவது நிறுத்தி அதை நிறைவேற்றும் பயணத்தைத் தொடங்கு. அதுவே உண்மையான வெற்றி.
மனம் உன்னிடம் ஆயிரம் காரணங்கள் சொல்லும். இது முடியாது, நீ சரியானவன் இல்லை, இப்போ நேரமில்ல. ஆனால் நீ ஒரு காரணம் சொல்லு. நான் முயற்சி செய்யப் போகிறேன். அந்த ஒரு காரணம் போதும். ஏனென்றால் உன் செயல்தான் உன்னை மாற்றும். உன் செயல்தான் உலகம் உன்னை காணும் வழி. எந்த சூழலிலும் நினை, நீ விழுந்தால் எழு, நீ தவறினால் திருத்து, நீ சோர்ந்தால் ஓய்வெடு. ஆனால் எப்போதும் செயல் செய்யத் தொடங்கு. நீ நடக்கும்போதுதான் பாதை தோன்றும். நீ நிற்கும்போது எல்லாம் மறைந்துவிடும். அதனால் இன்றும் அந்த ஒரு வரியை மனதில் வைக்க, சிந்திக்காதே, செய். விழுந்தாலும் செய், அஞ்சினாலும் செய், தோல்வி வந்தாலும் செய், சோர்விலும் செய். ஏனென்றால் செயல்தான் உன் உயிர்.